வணக்கம் மக்களே. ஒருத்தருக்கு நேரம் நல்லா இருந்தா அவர் வாழ்க்கை எப்படி இருக்கும், அதுவே நேரம் சரியில்லைன்னா எப்படி இருக்கும்னு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு ஹர்திக் பாண்டியாவோட வாழ்க்கை தான். ஐபிஎல்ல அவருக்கு எதிராக எவ்வளவு விமர்சனங்கள், அப்போ திட்டினவங்க எல்லாம் இந்த T20 உலக கோப்பையில பாண்டியாவை பாராட்டுறாங்க. pandya கடந்து வந்த பாதைகளோட தொகுப்பத்தா இந்த வீடியோல பார்க்க போறோம். ஹர்திக் பாண்டியாவோட ஆரம்ப கட்ட வாழ்க்கை ரொம்பவே கஷ்டத்துலதான் ஆரம்பிச்சிருக்கு. 9வது வரைக்கும் படிச்ச அவரு கிரிக்கெட் மேல இருந்த ஆர்வத்தால படிப்பை பாதியிலே நிப்பாட்டியிருக்காரு. அதுக்கப்புறம் கிளப் கிரிக்கெட்ல சேர்ந்து பல போட்டிகள்ல வெற்றி பெற்றிருக்காரு pandya. தனிப்பட்ட சில காரணங்களுக்காக pandya மாநில அணியில இருந்து நீக்கப்பட்டிருக்காரு. 2013வது வருஷம் பரோடா கிரிக்கெட் டீமுக்காக pandya ஆடியிருக்காரு. 2013 மற்றும் 2014 சீசன்ல சையத் முஷ்டக் அலி கோப்பையை ஜெயிச்சு கொடுத்திருக்காரு pandya. 2016வது வருஷம் தன்னோட 22வது வயசுல சர்வதேச T20 போட்டியில அறிமுகமானாரு. முதல் போட்டியிலேயே ஆஸ்திரேலியாக்கு எதிராக களம் இறங்கினாரு. அது மட்டும் இல்லாம கிறிஸ்லனுக்கு எதிராக முதல் விக்கெட்டையும் எடுத்து கொடுத்தாரு pandya. அதே 2016ல தான் தரம்சாலால நியூசிலாந்துக்கு எதிராக நடந்த ODI போட்டியில அறிமுகமானாரு pandya. ஒரு நாள் போட்டியில மேன் ஆஃப் the match பட்டியல்ல தன்னோட பேரை முன்னிலைப்படுத்திய 4வது இந்திய வீரர் pandya தான். சச்சின் டெண்டுல்கர் பாண்டியாவை அழைச்சு பேசிருக்காரு. அப்போ அவரு நீ சீக்கிரமா இந்திய அணிக்காக ஆடுவேன்னு சொல்லியிருக்காரு. அவரு சொல்லி அடுத்த 8 மாசத்துல அது நடந்திருக்கு. 2016 Asia cup, 2016 ICC T20 உலக கோப்பையில இந்திய அணிக்காக விளையாட hardik pandya தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. IPLல மும்பை அணிக்காக ஆடும்போது தன்னை ஒரு சிறந்த வீரரா முன்னிறுத்திக்க முயற்சி செஞ்சிருக்காரு pandya. அதுவும் KKR அணிக்கு எதிராக ஆடும்போது அரை சதம் அடிச்சிருந்தாரு. CSK அணிக்கு எதிராக ஆடும்போதுதான் பாண்டியாவோட உண்மையான ஆட்டத்தை எல்லாருமே பார்த்தாங்க. அந்த அளவு IPLல தன்னோட சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாரு pandya. ஹர்திக்கோட நிதி நிலைமை அப்போ சரியா இல்ல. அதை தெரிஞ்சுக்கிட்ட கிரண் மோஸ் முதல் 3 வருஷத்துக்கு கட்டணத்தை தள்ளுபடி செஞ்சிருக்காரு. கிரண் மோஸ் அகாடமில வேகபந்து வீச்சாளர்களுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கு. அப்போ ஹர்திக் லெக் ஸ்பின்னரா ஆடிட்டு இருந்திருக்காரு. ஆனா திடீர்னு ஒரு வாய்ப்பா வேகபந்து வீச வாய்ப்பு கிடைச்சிருக்குது. கிடைச்ச வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கிட்டாரு pandya. அந்த போட்டியில மட்டும் 7 விக்கெட்களை வீழ்த்திருக்காரு. பொருளாதார நிலைமை சரியில்லை அப்படின்றதுனால மேகியை மட்டுமே நம்பி வாழ்ந்திருக்காங்க pandya பிரதர்ஸ். 2017ல இருந்து பாண்டியாவோட திறமையை பார்த்து ஆச்சரியப்பட்ட முன்னாள் இந்திய மற்றும் மும்பை அணி பயிற்சியாளர் ஜான் ரைட் தொடர்ந்து பாண்டியாவை வழிநடத்த ஆரம்பிச்சிருக்காரு. அதன் மூலமா pandya நிறையவே கத்துட்டு இருந்திருக்காரு. 2017ல அதிக ரன்கள் மற்றும் அதிக ஸ்ட்ரைக் ரேட் எடுத்து சாதனை படைச்சாரு pandya. 2016ல இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்குமான டெஸ்ட் தொடர் இந்தியால நடந்துச்சு. அதுல முதல் முதலா ஒரு பேட்டரா களமிறக்கப்பட்டாரு pandya. ஆனா போட்டிக்கு தயாராகும் போது காயம் ஏற்பட்டு ஆட முடியாம போயிருச்சு.
2017ல திரும்ப இலங்கைக்கு எதிராக களமிறங்கினாரு pandya. 2017-18 சீசன்ல ஆஸ்திரேலியாவுடனான போட்டியில தொடர்ந்து ஆட்டநாயகன் விருதை வாங்கியிருக்காரு hardik pandya. இப்படி சிறப்பா ஆடிட்டு இருந்த pandyaவை குஜராத் அணி வாங்கினாங்க. pandyaவோட திறமைக்கு கேப்டன் பதவி கிடைச்சது. அதே குஜராத் அணிக்கு கப்பும் வாங்கி கொடுத்தாரு pandya. தொடர்ந்து ரெண்டாவது முறையா ஃபைனல் போய் தோல்வியை தழுவிருந்தாங்க. அடுத்து 2023 உலக கோப்பையிலும் தன்னோட திறமையை நிரூபிச்சாரு pandya. ஆனா திடீர்னு ஏற்பட்ட காயம் காரணமா போட்டியில இருந்து விலகிட்டாரு. நல்லா போயிட்டு இருந்த hardik pandyaவோட வாழ்க்கையில சனி சைக்கிள்ல போனாரான்னு தெரியல. 2024 IPLல மும்பை அணி திரும்பவும் pandyaவை வாங்கிட்டாங்க. அதுவும் அவரை கேப்டனா போட்டா தான் அணிக்கு வருவேன்னு சொன்னதாகவும் தகவல் பரவுச்சு. இதனால ரோஹித் சர்மா ரசிகர்கள் கொந்தளிச்சுட்டாங்க. pandya டாஸ் போட வரும்போதெல்லாம் கத்துறது, ரோஹித் சர்மா தான் கேப்டன்னு சொல்லி வெறுப்பேத்துறது. சொந்த மாநில மக்களாலேயே புறக்கணிக்கப்பட்டாரு pandya. அது மட்டும் இல்லாம ரோஹித் சர்மா எப்பவும் பவுண்டரி லைன்ல ஃபீல்டிங்ல நின்னதே கிடையாது. 30 யார்ட் சர்க்கிள்குள்ளதான் நிப்பாரு. அப்படி இருக்கும்போது ரோஹித் சர்மாவை பவுண்டரி லைன் பக்கம் நிக்க வச்சது, அவரை அங்க போ இங்க போன்னு அலக்களிக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் பண்றது ரசிகர்களுக்கு சுத்தமாவே பிடிக்கல. ஒரு கேப்டனா pandya சரியாதான் நடந்துட்டு இருக்காரு. ஆனா இத்தனை வருஷம் ரோஹித கேப்டனா பார்த்த ரசிகர்களால pandya ரோஹித நடத்துற முறையை ஏத்துக்க முடியல. அதுவே ரசிகர்களோட வெறுப்புக்கு காரணமா அமைஞ்சது. அது மட்டும் இல்லாம 2023 IPLல பாயிண்ட்ஸ் டேபிள்ல 10வது இடத்தை புடிச்சு முதல் அணியா டோர்னமெண்ட்டை விட்டு வெளியே போனாங்க மும்பை இந்தியன்ஸ். pandya வந்ததுனாலதான் எம்ஐக்கு இந்த நிலைமை. அவரே எல்லா முடிவுகளையும் எடுக்கிறாரு, யாரையும் கலந்துக்கிறதே கிடையாது, தன்னிச்சையா செயல்படுறாருன்னு ஏகப்பட்ட விமர்சனங்கள் pandya மேல குவிஞ்சது. பேட்டிங் பவுலிங் ரெண்டுலயுமே படு சொதப்பலான பெர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்திருந்தாரு pandya. இந்த நிலையில IPL முடிஞ்சு T20 உலகக்கோப்பைக்கான ஸ்குவாட அனௌன்ஸ் பண்ணாங்க இந்திய அணி. அதுல ஆல்ரவுண்டரா hardik pandya இடம் பிடிச்சிருந்தாரு. IPLலயே ஒழுங்கா ஆடல, T20ல எப்படி ஆட போறாருன்ற மாதிரியான கலவையான விமர்சனங்கள் ரசிகர்கள் மத்தியில எழுந்துச்சு. இப்படி pandyaவை கழுவி ஊத்திட்டு இருந்த ரசிகர்களோட பார்வை pandya மேல பாவமா விழ தொடங்குச்சு. அதுக்கு காரணம் pandyaக்கும் அவரோட மனைவி நட்டாஷாக்கும் விவாகரத்துன்ற செய்தி தான் சும்மா காட்டுத்தீ மாதிரி பரவச்சு. அவர் தன்னோட மனைவிக்கு தன்னோட ப்ராப்பர்ட்டில 70% ஷேரை ஜீவனாம்சமா கொடுக்க போறதாகவும் தகவல் வெளியாச்சு. மும்பை கேப்டன்சி இஷ்யூ, ரசிகர்கள் மத்தியில எழுந்த விமர்சனம், மோசமான ஆட்டம், தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் மனைவியுடனான விவாகரத்து, சொத்துக்களை இழக்க வேண்டிய கட்டாயம், இந்த மாதிரி தொடர் விமர்சனங்களுக்கு pandya ஆளாகி இருக்கிறது அவரோட ரசிகர்கள் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களுக்கும் வருத்தத்தை தான் கொடுத்துச்சு. பாவம் ஹர்திக், அவருக்கு இப்படி ஒரு நிலைமையானு பேசாத ஆளே இல்ல. அது மட்டும் இல்லாம இப்படி ஒரு நிலையில அவர் எப்படி இந்திய அணிக்காக விளையாடுவாரு, அவரோட மென்டல் ஹெல்த் எப்படி சரியா இருக்குன்ற மாதிரியான கேள்விகளும் எழுந்துச்சு. நட்டாஷா செர்பியால பிறந்து வளர்ந்தவங்க. 2012ல இருந்து இந்தியால தங்கி நடிச்சிட்டு வராங்க. ஹிந்தி மூவில நடிச்சதன் மூலமா pandyaக்கு பழக்கமானாங்க. அதுக்கப்புறம் காதல் ஏற்பட்டு ரெண்டு பேரும் நிச்சயம் பண்ணிக்கிட்டாங்க.
திருமணத்துக்கு முன்னாடியே இவங்களுக்கு குழந்தையும் பிறந்துருச்சு. 2020 அகஸ்தியான ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாங்க நட்டாஷா. அதுக்கப்புறம் தான் ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இப்படி இருக்கும்போது நட்டாஷா திடீர்னு கடந்த மாதம் தன்னோட இன்ஸ்டா ஐடியில தான் பேருக்கு பின்னால இருந்த பாண்டியான்ற பேரை நீக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட போட்டோஸ் வீடியோஸையும் நீக்கிட்டாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவங்களுக்கு விவாகரத்து ஆயிடுச்சுன்னு முடிவே பண்ணிட்டாங்க ரசிகர்கள். ஆனா அதுக்கு நேர்மாறா pandya T20 உலகக்கோப்பையில கலக்கிட்டு இருந்தாரு. பங்களாதேஷுக்கு எதிரான பயிற்சி ஆட்டத்துல 6 அடிச்சு விளாசி தள்ளிட்டாரு pandya. அது மட்டுமா, நடந்த லீக் மேட்ச்ல எல்லாத்துலயும் ஒரு ஆல்ரவுண்டரா சிறப்பா விளையாடிட்டு வந்தாரு. IPL அவரை அவதூறா பேசின எல்லாரும் T20 மேட்ச்ல பாண்டியாவை புகழ்ந்து பேச ஆரம்பிச்சாங்க. அந்த அளவுக்கு pandya பேட்டிங்லயும் பவுலிங்லயும் தன்னோட பெர்ஃபார்மன்ஸ கொடுத்திருந்தாரு. அதோட ஃபைனல் மேட்ச்ல சிறப்பா ஆடி முக்கியமான விக்கெட்டான மில்லரோட விக்கெட்டை தூக்குனாரு pandya. மேட்சோட டேர்னிங் பாயிண்ட் அங்கதான் ஸ்டார்ட் ஆச்சு. என்னதான் கிளாஸ் அண்ட் அவுட் ஆனாலும் மில்லர் இருந்ததுனால எல்லாருக்கும் ப்ரெஷர் இருந்துச்சு. ஆனா அதை பத்தி எல்லாம் கொஞ்சம் கூட கவலைப்படாம தன்னோட அபாரமான ஆட்டத்தின் மூலமா இந்திய அணிக்கு கோப்பையை வாங்கி கொடுத்தாரு pandya. இந்த வெற்றி ஒருத்தரோட தனிப்பட்ட வெற்றியே கிடையாது. ரோஹித் சர்மா, கோலி, pandya, பும்ரா, ஸ்கை, அக்சர் பட்டேல் இப்படின்னு ஒவ்வொருத்தரும் கண்ட்ரிக்காக கான்ட்ரிபியூட் பண்ணிருக்காங்க. அதன் பலனா 10 வருஷத்துக்கு அப்புறம் இந்தியா ICC டிராஃபியை வின் பண்ணிருக்காங்க. அந்த டைம் pandya ரொம்பவே எமோஷனல் ஆகியிருப்பாரு, ரொம்ப அழுதிருப்பாரு. எவ்வளவு விமர்சனங்கள், திட்டுக்கள் இது எல்லாம் கடந்து இன்னைக்கு பாராட்டு மழையில நனைஞ்சிட்டு இருக்காரு pandya. பாண்டியாவை தப்பா பேசின எல்லாரும் இன்னைக்கு பாண்டியாவை பாராட்டி பேசிட்டு இருக்காங்க. வெற்றியும் தோல்வியும் நிரந்தரமே கிடையாதுன்றதுக்கு உதாரணமா இன்னைக்கு pandya இருந்துட்டு இருக்காரு. இந்த மாதிரி சுவாரஸ்யமான கிரிக்கெட் வீரர்கள் பத்தின தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.